எவ்வளவு பெரிய தார்மீகனாக இருந்தாலும் அந்த செல்வ நிலை, பதவி நிலை, கீர்த்தி வரும் பொழுது எல்லோரையும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்ற வைத்துவிடும் அந்த சூழ்நிலை. ஆனால் எது வந்த போதும் தன்னுடைய தர்மத்தை மீறாது எவரால் வாழ முடிகிறதோ அவரே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளினுடைய அத்தியந்த பக்தர்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே. நம்மளுடைய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செல்வம், பதவி, கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வரலாம், தப்பில்லை. நல்ல உயர்ந்த இடத்தில் இருக்கிறது தப்பே கிடையாது, அது நாம் செய்த புண்ணியத்தின் பலன். ஆனால் அந்த நேரத்தில் தான் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திர சுவாமிகள் கூறுகிறார். ஏன்னா மகாபாரத கிரந்தத்துல ஒருவரை பற்றி ஒரு அற்புதமான விருத்தாந்தத்தை கூறுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நகுஷன் என்கின்ற ஒரு ராஜன் இருந்தான். அவன் பார்த்தவனா ஒரு தார்மீகன், நல்ல தான தர்மங்களை செய்வ நல்லவன். ஆனால் இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டதால் அவன் சாப விமோச்சனத்துக்காக செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்ப இந்திர பதவியில் யாராவது ஒருவரை என்ன சொல்லுது, நியமிக்க வேண்டும். அக்னியை கேட்கிறார், எனக்கு வேலை இருக்கு. வருண பகவான், இல்ல இல்ல எனக்கு வேலை இருக்கு. அப்ப பார்த்தா பூலோகத்தில் யார் நல்ல ஒரு தார்மீகன் அப்படின்னா நகுஷ மகராஜன். அப்ப என்னாச்சு, இந்த நகுஷ மகராஜனை இந்திர பதவியில உட்கார வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. நேரா போய் ரிஷிமுனிகள் எல்லாம் போய் வேண்டாங்க, இந்திர பதவியை நீங்கள் சிறிது காலம் நீங்கள் பதவி வகிக்க வேண்டும் அப்படின்னு. பாருங்க, நகுஷன் சொல்றான், அந்த இந்திர பதவியில் அமரும் அளவிற்கு என்னிடம் புண்ணியம் இல்லையே, நான் அவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்திலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அப்போ அனைத்து ரிஷிமுனிகளும் தன்னுடைய புண்ணியங்களை தாரை வார்த்து நகுஷனுக்கு கொடுக்கின்றனர். அப்போ அதை பவ்யமாக ஏற்றுக்கொண்டு இந்திர பதவியில் அமர்ந்தான் நகுஷன். பாருங்க, செல்வம் வந்தது. இப்ப நகுஷன் இந்திரலோகத்தினுடைய அதிபதி. எப்பொழுது அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தானோ அந்த சசி தேவி அவனுடைய எண்ணம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்திரனுடைய மனைவியான இந்திராணி மேல் ஒரு மோகம் ஏற்பட்டது. அதுதான் ஒரு செல்வம் நிலை உயரும் பொழுது என்னைக்குமே அந்த தர்மத்தை மீறிய சிந்தனை வந்துவிடக்கூடாது பக்தர்களை. அதற்கு இந்த நகுஷன் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அப்ப இந்திராணிக்கு தகவலை சொல்லி அனுப்புகிறான். இந்திராணி யோசிக்கிறாள், சரி நாளை மாலை வர சொல்லுங்கள். அப்போ 8 விதமான ரிஷிகள் உங்களை பல்லக்கில் ஏற்றி என் வீட்டிற்கு அழைத்து வர சொல்லி இந்திராணியினுடைய கட்டளை. சரி, நாளை மாலை இந்திராணியை சந்திக்க வேண்டும் என்கின்ற சந்தோஷத்தில் நகுஷன் இருக்கிறான். பாருங்க, எல்லாம் ரிஷி முனிகள் ஆனந்தமா வந்துட்டாங்க. பல்லக்கில் அமர்கிறான் நகுஷன். அப்போ ஒரே ஒரு கேள்வி ரிஷி முனிகள் கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு சரியான பதில் அவன் அளித்தால் இந்த பல்லக்கு நகரும் என்று ரிஷிகள் கூறுகிறார்கள். பாருங்க, ஏன்னா நகுஷன் செய்வது தவறு என்பது ரிஷிமுனிகள் அனைவருக்கும் தெரியும். அப்போ இந்த நேரத்தில் ஒரே ஒரு கேள்வி ரிஷிமுனிகள் கேட்க வேண்டும். நகுஷன் இந்திராணி வீட்டிற்கு செல்ல முடியாதபடி ஆக வேண்டும். அதற்கு எப்படி ஒரு பதில் வந்தாலும் நகுஷன் அவள் வீட்டிற்கு செல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரே ஒரு கேள்வி ரிஷிமுனிகள் மூலமாக கேட்க வேண்டும். என்னது? வேதங்கள் என்பது உண்மையா? அவ்வளவுதான். இதுதான் கேள்வி. பாருங்க, இந்த கேள்விக்கு 2 பதில். வேதங்கள் உண்மையானா உண்மைன்னு ஒரு அர்த்தம், வேதங்கள் பொய் அப்படிங்கிறது ரெண்டாவது அர்த்தம். இதுல எதைய சொன்னாலும் வேதங்கள் உண்மை அப்படின்னு சொன்னா பரஸ்திரியோடு என்றைக்குமே கண்ணால் கூட அவர்களை தவறாக பார்க்கக்கூடாது. அப்ப வேதங்களை உண்மை என்று சொன்னால் நீ நிச்சயமாக பரஸ்திரி, அதாவது மாற்றான் மனைவி நிச்சயமாக போகக்கூடாது, மறுபடியும் அங்கே செல்ல வேண்டும். அப்போ உண்மை அப்படின்னு சொன்னா முடிஞ்சு. வேதங்கள் பொய் அப்படிங்கிற பதில சொல்லியிருந்தா வேதங்களையே ஒப்புக்கொள்ளாதவன் எப்படி இந்திர பதவியில் வைக்க முடியும்? எந்த பதில் சொன்னாலும் நகுஷனால் அந்த இந்திர பதவியில் இருக்க முடியாது என்கின்ற ஒரு சிறிய கேள்வி. பாருங்க, நாமே இவ்வளவு புத்திசாலித்தனமாக யோசிக்கும் பொழுது ரிஷி முனிகள் ஒரு கேள்வியில் நகுஷன் கடைசியில் அவன் என்ன செஞ்சா தெரியுங்களா? வேதங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னா வேதங்கள் பொய் அப்படின்னா.
ஏன்னா வேதங்கள் பொய்ன்னு சொன்னா ஒருவேளை இந்திராணி வீட்டிற்கு நம்மை அழைத்து சென்று விடுவார்கள் என்கின்ற நப்பாசையினால் எப்பொழுது வேதங்களே பொய் என்று நகுஷன் சொன்னானோ உடனடியாக அனைத்து ரிஷிகளும் சேர்ந்து சாபம் கொடுத்தார்கள். அவன் ஒரு மலைப்பாம்பாகி கீழ் விழுந்தான் நகுஷன். கடைசியில பீமசேனனுடைய உடலை சுற்றி கொண்டு அந்த பீமசேனனுடைய புண்ணத்தை வாங்கி மீண்டும் சாப விமோசனம் பெற்றார் நகுஷன். பாருங்க, எவ்வளவு பெரிய தார்மீகனாக இருந்தாலும் அந்த செல்வ நிலை, பதவி நிலை, கீர்த்தி வரும் பொழுது எல்லோரையும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்ற வைத்துவிடும் அந்த சூழ்நிலை. ஆனால் எது வந்த போதும் தன்னுடைய தர்மத்தை மீறாது எவரால் வாழ முடிகிறதோ அவரே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளினுடைய அத்தியந்த பக்தர் என்பதை இந்த சிறிய நிகழ்ச்சி மூலம் எல்லா பக்தரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உயர உயர பறக்கலாம், ஆனால் ஆண்டவன் யாருக்கு எவ்வளவு உயரம் பறக்க வேண்டும் என்கின்ற சக்தியை அவர் வகுத்து வைத்திருக்கிறார். நீங்கள் பறந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, இது அவன் கொடுத்த சக்தி என்பதை நிதர்சனமாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் ஜெயிக்க வேண்டும். அவரே உண்மையான ராகவேந்திர சுவாமியினுடைய பக்தர்களாக இருக்க முடியும். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.